சிவகங்கை மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி, பாலிடெக்னிக் மற்றும் ITI ஆகியவைகளில் பயிலும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கான அரசு விடுதிகளில் சேர்வதற்கு தகுதிகளின் அடிப்படையில் மாணாக்கர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்கென செயல்பட்டு வரும் 45 விடுதிகளில் 21 விடுதிகள் பள்ளி மாணவர்களுக்கான விடுதிகளும், 14 விடுதிகள் பள்ளி மாணவிகளுக்கான விடுதிகளும், 5 கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளும், 5 கல்லூரி மாணவிகளுக்கான விடுதிகளும் செயல்பட்டு வருகிறது. இதில் பள்ளி விடுதிகளில் 4 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயில்கின்ற மாணவ மாணவிகளும் சேர்க்கப்படவிருப்பதாகவும், 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் தைத்து வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் விடுதிகளில் மாணவிகளின் கல்வித்திறனை மேம்படுத்திடும் பொருட்டு நீட், JEE நுழைவுத் தேர்வுக்கான வினா வங்கி நூல்கள், சிறப்பு வழிகாட்டி நூல்களும் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்ட பள்ளி கல்வித்துறையின் சார்பில் 1352 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள், நோட்டுகள் மற்றும் சீருடைகள் வழங்கப்பட்டது. மாவட்டத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் 1,26,707 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடநூல்கள் மற்றும் புத்தக பைகளும், 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் 1,06,669 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்களும், 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் 77,190 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகளும் பள்ளிகள் திறக்கப்பட்ட நாளன்றே வழங்கப்பட்டது. சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஒக்கூர் கிராம ஊராட்சி பகுதியில் உள்ள சருகணி ஆற்றின் கரையோரங்களில் 1000 மரக்கன்றுகள் நடும் பணியினை ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். மேலும் வரும் மழைக்காலங்களில் பெறப்படும் தண்ணீரை வீணாக்காமல் சேமிப்பதற்கு ஏதுவாகவும் வரத்து கால்வாய்கள், ஏரிகள், மதகுகள் மற்றும் பிற நீர்நிலைகளை புனரமைத்தல், பலப்படுத்துதல் மற்றும் கலுங்குகள், மதகுகளை மறுகட்டுமானம் செய்தல், நீர் வழிகளில் அடைத்திருக்கும் செடிகளை அகற்றுதல் போன்ற பல்வேறு பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் அரசுடன் இணைந்து நீர்நிலைகளை பாதுகாத்திட ஊர் பொதுமக்கள், தனியார் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தங்களது பங்களிப்பை அளித்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இம்மாவட்டத்தில் டாம்கோ நிறுவனத்தின் மூலம் சிறுபான்மையினர்கள் பல்வேறு கடன் திட்டங்களின் கீழ் பயன்பெறுவதற்கு ஏதுவாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் லோன் மேளாக்கள் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் சிறுபான்மையினர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டுதலுக்கான செயல்பாடுகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன், சுய உதவி குழுவினர்களுக்கான சிறு தொழில் கடன், கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டம், கல்வி கடன் திட்டம் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் சிறுபான்மையின மாணவ மாணவியர் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் பயில்வோருக்கு கல்வி கடனுதவியும் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் 2 வயது முதல் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை பெற்றோர்கள் குழந்தைகள் மையத்தில் சேர்த்து வருகின்றனர். இம்மாவட்டம் திருப்பத்தூர் பேரூராட்சி மற்றும் கல்லல் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மின் மாற்றிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. விவசாய பயன்பாட்டிற்கான புதிய மின் இணைப்புகளும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதுடன் சீரான மின்சாரத்தினை தங்கு தடையின்றி வழங்கிடும் பொருட்டு மாவட்டம் முழுவதும் மின்மாற்றிகள் தேவை இருப்பின் அவைகளையும் புதிதாக மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட நலிவுற்ற ஆதரவற்ற பெண்கள் மற்றும் முதிர்கன்னிகள், கைம்பெண்கள் ஆகியோர் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்தில் பதிவு செய்வதற்கு ஏதுவாக வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் இதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. தகுதியுடையோர் தகுந்த ஆவணங்களுடன் முகாம்களில் பங்கேற்று பயனடையுமாறும் தெரிவித்துள்ளனர்.